தமிழக கேரள எல்லையான குமரி மாவட்டம் உதயம்குளம் கரைப்பகுதியில் வரலாற்று சிறப்புமிக்க செங்கல் மகேஸ்வர சிவபார்வதி கோயில் உள்ளது. இங்கு 2012ஆம் ஆண்டு உலகில் மிக உயரமான சிவலிங்கம் அமைக்க திட்டமிடப்பட்டது. 111.2 அடி உயரத்தில் 8 நிலைகளும் ஒவ்வொரு நிலையிலும் தியான மண்டபங்களை கொண்ட சிவலிங்கத்தின் உள்ளே குகைக்குள் செல்வது போன்றும் வடிவமைக்கப்பட்டு வருகிறது. பரசுராமர், அகத்தியர் உட்பட முனிவர்கள் தவம் செய்வது போன்றும் தரைத்தளத்தில் பக்தர்கள் அபிஷேகம் செய்து வழிபடும் வகையில் சிவலிங்க சிலையும் உள்ளது. மேல் பகுதியான 8ஆம் நிலையில் கைலாய மலையில் சிவன் பார்வதி குடிகொண்டு இருப்பதை போன்ற கட்டடக்கலையுடன் கட்டப்பட்டு வருகிறது. 80% பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் உலகில் மிக உயரமான சிவலிங்கமாக இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்டில் இடம் பிடித்துள்ளது. இதற்கான சான்றிதழை ஒருங்கிணைப்பாளர் ஷாகுல் ஹமீது தலைமையில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்ட பின் சாமியாரிடம் ஒப்படைத்தனர். கேரள பாஜ MP Rajagopal உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வரும் மகா சிவராத்திரி அன்று சிலையை திறக்க திட்டமிட்டுள்ளனர்.